அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. காரமடை ராமலிங்க சாமிகள். கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் அற்புத ஜீவசமாதி.
ஒரு சம்பவம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேன். சாமி என்னுடைய கனவிலே தோன்றி உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்யாதே என்று சொல்லி
கசவனம்பட்டி மௌனசாமிகளை அடையாளம் காட்டிய மகான். siddhargal மற்றும் மகான்களின் ஜீவசமாதியில் சாதி மதம் பார்க்க மாட்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இதற்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கிறது என யாராவது கேட்டால், இதோ காரமடை ராமலிங்க சாமிகளின் ஜீவசமாதியை பாருங்கள் என தைரியமாக கைகாட்டலாம். ஆம், கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடும் ஒரு ஜீவசமாதியைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் கசவனம்பட்டி அருகே இருக்கிறது காரமடை எனும் கிராமம். மதுரையில் இருந்து பழனி செல்லும் முக்கிய சாலை ஓரமாக அமைந்திருக்கும் இங்குதான் ராமலிங்கம் சுவாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கந்தசாமி மீனாட்சியம்மாள் தம்பதியருக்கு 1898ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ராமலிங்கம் சாமிகள் பிறந்தார். சாமிகளுக்கு 2 சகோதரிகள், 3 சகோதரர்கள் உண்டு. வடலூர் வள்ளல் பெருமானின் கொள்கைகள் மீது சாமிகளுக்கு சிறு வயதிலேயே பிடிப்பு ஏற்பட்டதால் வள்ளலார் மீது தீவிர பக்தி கொண்டார்.
சிறு வயசுலேயே வந்து வேலைக்கொண்டம்பட்டி, கெப்சாலவட்டி, ஆத்தூர், கந்தசாமிபுரம், பசவனம்பட்டி எல்லா ஊர்களுக்கும் போய் ஆன்மீகத்தில் வந்து வந்தார். வள்ளலார் கொள்கையில் வந்து சாமி வந்து துறவியானார்.
ராமலிங்க சாமிகள் இளம் வயதிலேயே ஓதாமல் ஞானம் கைவரப் பெற்ற ஞானியாக இருந்தார். ஊர் ஊராகச் சென்று வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சங்கங்களை நிறுவினார். சாதி சமய வேறுபாடற்ற தமிழ்ச் சமூகத்தை உருவாக்க வள்ளலார் வழியில் நின்று சாமிகள் பாடுபட்டார். இறைவன் ஜோதி வடிவானவன் என்றும் பிறப்பினால் ஒருவன் உயர்வானவன் ஆக முடியாது என்ற வள்ளலாரின் கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்த்தார். சாதி சமூக வேறுபாடுகள் அர்த்தமற்றவை என்றும் அன்பும் சகோதரத்துவமும் நிலவ வேண்டும் என்றும் பாடுபட்டார்.
எல்லா ஊர்களுக்கும் போவார். எல்லா ஊர்களுக்கும் போய் வந்து தண்ணீர் பந்தல் ஆரம்பிப்பார். அந்த கோயில் இல்லாத ஊர்களுக்கு கோயில், பிள்ளையார் கோயில் கட்டினார். சொந்த ஊர் வேலைக்கொண்டம்பட்டியில் சொந்தமாக முருகன் கோயில் கட்டினார்.
பாரப்பட்டியில் பெருமாள் கோயில் கட்டினார். அதே இது வந்து ஆத்தூரில் ஒரு ஆசிரமம் ஆரம்பித்தார். சொந்த ஊர்லேயே ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சிருக்காரு வேலைக்கொண்டம்பட்டியிலேயே.
ராமலிங்கம் சுவாமிகள் பிரம்மச்சரியம் காத்து துறவரம் பூண்டு 7 ஆண்டுகள் திருமேனி நீராடாமல் பாறைப்பட்டியில் உள்ள பெருமாள் கோவிலில் தவ வாழ்வினை மேற்கொண்டார். பின்னர் காரமடைக்கு வந்த சாமிகள் 1948ஆம் ஆண்டு சன்மார்க்க சங்கத்தை நிறுவி மக்களின் பசியை ஆற்றுவதற்காக அறக்கூழ் தர்மம் நடத்தினார். காரமடைக்கு சாமிகள் தன்னுடைய 20 வயதுகளில் வந்துவிட்டார். சாமிகள் காரமடையை தேர்வு செய்து சிறு வயதிலேயே இங்கு வருவதற்கு காரணம் இருக்கிறது. அதாவது தனக்கு காரமடையில்தான் ஜீவசமாதி அமைய வேண்டும் என முடிவு செய்துவிட்டார்.
கோம்பைக்கு எல்லாருமே ஆடு மாடு மேய்க்க போகிறவங்க அவங்களுக்கெல்லாம் தண்ணீர் பந்தல்னு ஆரம்பித்தார். சுற்று பட்டி கிராமங்கள் பொதுமக்களோட ஆதரவோட இந்த 18 பட்டி கிராமத்து ஆதரவோட இந்த இடத்த செலெக்ஷன் பண்ணி தண்ணீர் பந்தல்னு ஆரம்பித்தார். பங்குனி உத்தரத்துக்கு ஆரம்பித்து 6 மாதத்துக்கு இந்த போகிற வரவங்களுக்கு நீராகாரம் ஊற்றி ஆரம்பிச்சிருந்தார்.
தற்போது ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்துக்குப் பின்னால் கோம்பை என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. இந்த மலைக்கு இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்காக ஓட்டிக்கொண்டு செல்வது வழக்கம். இப்படி செல்லும் மக்களுக்கு ராமலிங்கம் சாமிகள் நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்.
நிறைய பேர்த்துக்கு ஆயிருக்கு. அப்போ அவங்க ஆனதுனால தானே வர்றாங்க. இப்போ வழிபோக்கில் போகிறவங்களுக்கு அதே அவங்க மனசில் தோன்றி அவங்களோட இது பொய்யல் ஆகி கோயம்புத்தூரில் நிறைய பேர் வந்திருக்கு, இதுக்கு வந்து செய்கிறாங்க. சாமி இங்கே இது மாதிரி என்கிட்ட எனக்கு தோணி இருக்குது அப்படின்னு வந்து இந்த இடத்துல பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
காரமடையில் ராமலிங்கம் சாமிகள் வாழ்ந்த காலத்தில் சிறுவன் கோலத்தில் அவதூதராக ஊரை சுற்றிக் கொண்டிருந்தவர்தான் கசவனம்பட்டி மௌனசாமிகள். அவரை ஒரு siddhar என்று அடையாளம் கண்டறிந்து சொன்னவர் ராமலிங்கம் சாமிகள்தான். அவரை கேலி செய்யாதீர்கள் என்று கூறிய ராமலிங்க சாமிகள் அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள் என மக்களுக்கு அறிவித்தார். பசி மற்றும் வறுமையே சமுதாயத்தின் அனைத்து தீமைகளுக்கும் காரணம் என வள்ளலாரைப் போல காரமடை ராமலிங்கம் சாமிகளும் நம்பினார். இதனால்தான் மக்களின் பசியைப் போக்குவதற்கு முயற்சிகள் எடுத்தார். மக்களின் பசிபோக்கும் முயற்சியில் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த மக்களையும் இணைத்துக் கொண்டார். காரமடையில் சாமிகள் உருவாக்கிய சமரச சுத்த சன்மார்க்க கட்டிடம் பாழடைந்து கவனிப்பாரின்றி கிடப்பதைக் கண்டோம். வள்ளலார் உருவாக்கிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கங்களில் அணையா தீபங்கள் ஏற்றி வைக்கப்படும் வழக்கம் உள்ளது. அப்படி இருக்கும்போது காரமடையில் ராமலிங்கம் சுவாமிகள் உருவாக்கிய சங்கத்தில் அப்படி ஏதேனும் இருக்கிறதா என்று உள்ளே சென்று பார்த்தோம். ஆச்சரியப்படும் வகையில் ஒரு மின் விளக்கானது எரிந்து கொண்டிருந்தது. ராமலிங்கம் சாமிகள் காரமடை ஆசிரமத்தில் வசித்தபோது 30க்கும் மேற்பட்ட அடியார்கள் எப்போதும் அவருடன் இருந்தார்கள். அடியார்களுக்கும் மக்களுக்கும் வள்ளலாரின் சித்தாந்த பாடங்களை ராமலிங்க சாமிகள் போதித்து வந்தார். சாமிகளின் சீடர்களில் முக்கியமான 5 பேருக்கு காரமடை சமரச சுத்த சன்மார்க்க சங்க கட்டிடம் அருகே ஜீவசமாதிகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ராமலிங்கம் சாமிகளின் ஜீவசமாதிக்கு நேர் எதிரே அந்த மகான்களின் ஜீவசமாதிகள் அமைக்கப்பட்டிருப்பதைக் கண்டோம்.
அந்த சைடில் சாமி இருக்கும்போதே 5 சிஷியர்கள் கூட இருந்தாங்க. கூட அவரோட சாமியோட சிஷியர்கள் கூட இருந்தாங்க. அவங்க பேர் எங்களுக்கு தெரியாது. ஆமாம், அது சாமி இருக்கும்போதே அது ஜீவசமாதி ஆனது. இன்றைக்கி அந்த 5 ஜீவசமாதிகளுக்கு வழிபாடு நடந்துட்டு இருக்கு.
ராமலிங்கம் சாமிகள் தனக்கான காலம் முடிவடைந்த பின்னர் 1965ஆம் ஆண்டு இறைவனுடன் ஜோதி வடிவில் ஐக்கியமானார். முன்னதாக தனக்கு குகை வடிவத்தில் சமாதி செய்ய வேண்டும் என அன்பரிடத்தில் சொல்லியிருந்தார். தற்போதைய ஆலய நிர்வாகியான சுப்பிரமணியனின் தந்தையான சுந்தரமூர்த்தியும் ராமலிங்க சாமிகளும் ஒன்றாக ஊர் ஊராக பயணித்து சமரச சன்மார்க்க நெறியை வளர்த்து வந்தார்கள். ஒருமுறை இருவரும் திண்டுக்கல்லுக்குச் சென்றபோதுதான் ராமலிங்கம் சாமிகள் தான் சமாதியாகப் போகும் தகவலை கூறியிருக்கிறார்.
சுந்தரமூர்த்தி சாமிகள் இவரும் 2 பேரும் சைக்கிள் தானே. அப்ப இங்க பக்கத்தில் இருக்க திண்டுக்கல் மாநகருக்கு போயிருக்காங்க. திண்டுக்கல் மாநகருக்கு போனானே அவர் எங்க சுந்தரமூர்த்தி சாமி கிட்ட சொல்லியிருக்காரு. அவர், சாமி இவர் அவர் சொந்தமாக வாங்கின இடம், அவர் விவசாய நிலத்தை வித்துட்டு வாங்கின இடம் இது 2 ஏக்கர். அதில் வந்து குறிப்பிட்ட இடத்துல இது திராட்சை விளைஞ்சிட்டு இருந்த விவசாய பூமி, பந்தல் போட்டு திராட்சை விளைஞ்சிட்டு இருந்த விவசாய பூமி. அவர் சொன்ன வார்த்தை இது. எங்கள் சுந்தரமூர்த்தி சாமிகள் சொன்ன வார்த்தை என்னன்னா, சாமி நான் 10 மணிக்கு ஜீவசமாதி அடைஞ்சிருவேன், நீங்கள் போய் இன்ன இடத்துல ஒரு செடி இருக்கும், அந்த செடியில் எல்லா ஏற்பாடு பண்ணி வைங்க. அப்படியே மெயில் சிலுக்குதுங்க. என்னங்க இதில் ஜாதி மதம் சமய வேறுபாடு கிடையாது. ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உரைத்த அருட்பெரும் ஜோதி அவர். அதனால அவர் ஒருத்தர் கேட்டிருக்கார். கேட்டோன்னே, நீங்கள் காராமடை சாமின்னு தானே பேர் பெற்றீங்க, நீங்கள் எப்படி கெப்பு சொல்லப்பட்டியில் இதாக முடியும்னு சொன்னதுக்கோசரமே அங்கேருந்து வந்து சரியாக 11:30 மணி அளவில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைந்து விட்டார் அவர்.
சாமிகள் சொன்னது போலவே காரமடை ஜீவசமாதியில் ஒரு குகை ஏற்படுத்தப்பட்டு அதில் சாமிகளை அமர்ந்த நிலையில் வைத்து சமாதி எழுப்பப்பட்டது. மேலும் ஜீவசமாதி மீது கிழக்கு முகமாக லிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சாமிகளுக்கு குருபூஜை நிகழ்வானது ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிரம்மாண்ட முறையில் நடைபெற்று வருகிறது. அப்போது சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் திரண்டு வந்து ஐயாவின் அருளை பெற்றுச் செல்கிறார்கள்.
இங்கேருந்து வரணுந்தா பழனியிலேருந்து வர்றதா இருந்தால் மதுரை போகிறதுலேருந்து கன்னிவாடியிலேருந்து 3வது கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வரணும். இது மதுரையிலேருந்து வர்றதா இருந்தால் செம்பட்டி இறங்கி செம்பட்டியிலேருந்து 8வது கிலோமீட்டர் காரமடை மெயின் ரோட்டில் இருக்குது.
மன ஆறுதலை தேடுபவர்களுக்கு ஐயாவின் ஜீவசமாதி மிகச்சிறந்த இடம் என்று பலரும் நம்புகிறார்கள். இதனை நாமும் கண்கூடாகக் கண்டோம். நாங்கள் ஆலயத்தில் இருந்த நேரத்தில் பலர் ஆலயத்திற்கு வருவதும் அங்கேயே அமர்ந்து தியானிப்பதுமாய் இருந்தார்கள். தன்னிடம் வந்து குறைகளைக் கூறி நிவர்த்தி செய்ய வேண்டும் என வேண்டக்கூடிய அன்பர்களுக்கு நாகரூபத்தில் காட்சி கொடுப்பதை சாமிகள் வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்படி நாகத்தை பார்க்கும் மக்களுக்கு அனைத்து செல்வமும் வந்து சேரும் என்கிறார்கள். அதேபோல சாமிகள் என்னுடைய கனவில் வந்து காட்சி கொடுத்தார் என ஏராளமான மக்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள்.
காலையில் 5, 5:30 மணிக்கு திறந்துருவோம். சாயந்தரம் 7:30 மணிக்கு கோயில் நடை சாத்துவோம். ஆமாம், பிரதோஷ வழிபாடு நடந்துகிட்ருக்கு. உத்தர நட்சத்திர சாமியோட உத்தர நட்சத்திர வழிபாடு நடந்துருக்கு. குரு பூஜை வருஷத்துக்கு கார்த்திகை மாதம் குரு பூஜை சாமியோட இது. ஆமாம், உத்தர நட்சத்திரது. அமாவாசை பௌர்ணமி அன்றைக்கி சாயந்தரம் 5:30 மணிக்கு பூஜை நடந்துட்டுருக்கு. வழக்கம் மாதத்துக்கு 6 பூஜை நடக்குது. ஆமாம், பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, உத்தர நட்சத்திர பூஜை நடந்துகிட்டு இருக்கு.
ராமலிங்கம் சாமிகளின் ஜீவசமாதியில் தங்கவேல் என்பவரை சந்தித்தோம். 8 வருடங்களுக்கு முன்னர் அவர் இங்கு வராதிருந்தால் இன்று ஜெயிலில் இருந்திருப்பேன் என்றார் தங்கவேல். சாமிகளின் அருளால்தான் இன்று நான் குற்றம் குறையின்றி நல்லபடியாக வாழ்கிறேன் என நன்றி பெருக்கோடு சொன்னார் தங்கவேல்.
கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஆலயத்திற்கு வந்தேன். வருகின்ற பொழுது எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நடக்க இருந்தது. ஏன்னா நான் ஒரு சம்பவம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அப்பொழுது சாமி ஒரு 2 மணி அளவிலே என்னுடைய கனவிலே தோன்றி, சாமி உயிர்கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்யாதே என்று சொல்லி என்னை அழைத்து இந்த ஆலயத்துக்கு வந்ததாக கனவு கண்டேன். நான் நினைத்தது அதுதான்.
தங்கவேலை பொறுத்தவரை ராமலிங்கம் சாமிகள் இந்த அண்டம் முழுவதும் நிறைந்திருப்பவர். கடவுள் எங்கே இருக்கிறார் என ஒரு புராண கதையில் கேள்வி எழுப்பப்படும் போது அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என பதில் சொல்வார்கள். அதே பதிலைத்தான் தங்கவேலும் ராமலிங்கம் சாமிகளைப் பற்றி பேசும்போது குறிப்பிடுகிறார்.
ஐயா நடமாடிக்கிட்டு இருக்காருங்க, தூணில் இருக்கார், துரும்பில் இருக்கிறார், என் வீட்டுக்கு எப்படி வருவாருங்க? தூணிலும் நம்பியவர்க்கு மனப்பூர்வமா நம்பினா அவர் கண்டிப்பா நம்மளுக்கு அருள் புரிவாருங்க. அவரோட அருள் இருந்தாத்தான் இங்க வர முடியும். அவர் அருள் இல்லை இந்த கோயிலுக்கே வர முடியாதுங்க. அப்ப அது என்னோட அனுபவபூர்வமான உண்மை.
வள்ளலார் எப்படி சாதி மதங்களையும் சடங்குகளையும் உயர்வு தாழ்வுகளையும் சாடினாரோ அதேபோல காரமடை ராமலிங்கம் சாமிகளும் சாதி மத பேதம் பார்ப்பது பாவம் என்று மக்களுக்கு உரைத்துச் சென்றார். சாமிகள் ஜீவசமாதியான பின்னர் அவரது விருப்பம் போலவே சாதி மத பேதம் பார்க்காமல் மக்கள் இந்த ஜீவசமாதிக்கு வந்து செல்கிறார்கள்.
குறிப்பாக இந்த ஜீவசமாதிக்கு கிறிஸ்தவர்கள் அதிகமானோர் வந்து செல்வதை நாங்கள் கண்கூடாகக் கண்டோம். லாரன்ஸ் ராஜா என்பவரை சந்தித்து இது குறித்து கேட்டோம்.
இங்க வந்துட்டு போனாலே மன அமைதிங்க. இங்க வர முடியலன்னா எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் உணர்வேன். தொடர்ந்து வந்துட்டோம்னா நிச்சயமாக நமக்கு ஒரு மன அமைதி. அதே போல நம்ம நன்றி செலுத்தணும் இல்லைங்களா? என் முன்னோர்களுக்கு சாமி அவர்கள் செய்த நன்றியை நான் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது, முதல் வகுப்பு படிக்கின்ற பொழுது முதன் முதலாக நான் சுற்றி பார்த்த ஒரு சுற்றுலாத்தலம் இந்த காராமடை ராமலிங்க சுவாமி அடிகளுடைய ஆலயம். அதனுடைய ஈர்ப்பு சக்தியானது என்னை இன்று 54 வயதிலும் என்னை ஒவ்வொரு நாளும் வரவழைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு சாமியினுடைய அருளும் அவர் வழிகாட்டிய அன்பும் தான் காரணம். இந்த கரிசல்பட்டி சுற்றி இருக்கக்கூடிய 18 பட்டி கிராமங்களுக்கு ஒரு காலத்தில் 75 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே தண்ணீர் பந்தல் அமைத்து வருவோர் போவோருக்கெல்லாம் தாகம் தீர்த்த ஒரு மகானாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். சாமி அவர்கள் செய்த இந்த பகுதி மக்களுக்கு செய்த நன்றியை நாங்கள் நினைத்து பார்த்து, நான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சாமியின் மீது பற்றுக்கொண்டு அவருடைய நினைவு நாட்களிலும் மற்றும் முக்கியமான விழா காலங்களிலும் நாங்கள் திரு சுப்பிரமணிய சாமிகளோடு இணைந்து இந்த ஆலயத்திலே பணி செய்து வருகின்றோம். சாமியினுடைய அருளும் அன்பும் எங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு உண்மையிலே நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஊர் கரிசல்பட்டி மற்றும் இந்த காராமடை பகுதி மக்கள் அனைவருமே நன்றிக்குரியவர்கள். அந்த அடிப்படையிலே நான் இந்த பகுதியிலே மாதா கோவிலிலே நான் தீவிர பக்தனாக இருந்தாலும் சாமியின் மீது பற்று கொண்டதின் காரணமாக தொடர்ந்து சாமி அவர்களோடு இணைந்து பணி செய்து வருகின்றேன். இது அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் அன்பையும் கொடுத்து இது ஒரு மத நல்லிணக்க இடமாக இது இங்கே இருந்து கொண்டிருக்கிறது.
மன அமைதிக்காக ராமலிங்கம் சாமிகளின் ஜீவசமாதிக்கு லாரன்ஸ் ராஜா மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ அன்பர்கள் வந்து செல்கிறார்கள். அதனால் நாமும் ஒருமுறை காரமடை ராமலிங்கம் சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று வருவோம். ராமலிங்க சாமிகளின் ஆலயத்தில் மணிகண்டன் என்பவரை நாங்கள் சந்தித்தோம். தன்னை ஓர் இளம் துறவி என்றும் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருக்கும் மடங்களில் பணியாற்றியிருப்பதாகவும் ஐயாவின் ஜீவசமாதியில் இருக்கும் அருளானது வேறு எங்கும் இல்லை என்றும் கூறினார் மணிகண்டன்.
சாமி வெளியில் உள்ள இடங்களுக்கு கூடிய வித்தியாசம் இங்கே உள்ள வித்தியாசம்னா இதனுடைய ஆற்றல் உள்ளே வரும்போது அதனுடைய எனர்ஜி பவர் தன்னை அறியாமல் ஈர்க்கும் தன்மை இருக்குதுல்ல. உள்ளே வந்தாலே அமைதி கிடைக்கும். இந்த ரோட்டில் போகும்போது அவரை யார் உள்ளுக்கு வரணுமோ அவரை தான் சாமி இழுப்பார். அப்போ சக்தி உள்ளே வந்து இழுத்துரும் அவரை. அவர் தான் வந்து தரிசனம் பண்ண முடியும். இப்போ இடையில யாரும் வரவே முடியாது. ஆண்டு கணக்காக நடந்து போவா, வரலாம், செய்யலாம், இதை நினைக்கலாம், பார்க்க முடியும், துடிக்கலாம், ஆனால் வர முடியாது. அவருடைய அனுக்கிரகம் இருந்து கூப்பிட்டா அப்படியே செகண்டில் வந்து சாமி நான் ஒரு வருஷம் இருந்து தான் போகிறேன் வரேன், பார்க்க முடியல, இன்றைக்கி தான் கூப்பிட்டு வந்துச்சு அப்படின்னு வாயில் அவங்களே சொல்லுவாங்க, எங்கள் காதை கேட்க சொல்லுவாங்க. அந்த ஆற்றல் இருக்குது.
மதம் சாதி கடந்தது சித்தாந்தம். சொல்லப்போனால் மதத்தை வன்மையாக கண்டித்தவர்கள் siddhargal.
மனித நிலையை கடப்பதற்கு மனிதாபிமானத்துடன் எங்கும் பேதமின்றி எல்லா உயிர்களுக்கும் தொண்டு செய்து அறவாழ்வை வாழ வேண்டும் என்று அருளுரை கூறியவர்கள் siddhargal. அப்படி இருக்க சில ஜீவ சமாதிகளில் மதவாதிகள் இருப்பதால் siddhar இலக்கணங்கள் புரியாமல் ஹோமம் பூஜை என்று மதம் சார்ந்து நடத்தி விடுகிறார்கள். எல்லா உயிரிலும் சீவனாக இருப்பதுவே கடவுள் என்பதை உணர்ந்து சாதி மத பேதங்கள் இன்றி ஜீவசமாதிக்கு வந்து செல்கின்ற நல்ல அன்பர்கள் காலம் காலமாக இருந்து வருகின்றனர். ராமலிங்கம் சாமிகளின் ஜீவசமாதி திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே இருக்கிறது. பழனியில் இருந்தும் மதுரையில் இருந்தும் ஐயாவின் ஜீவசமாதிக்குச் செல்லலாம். வாருங்கள், ராமலிங்கம் சாமிகளின் ஜீவசமாதியை தரிசித்து அவரது அருளைப் பெறுவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.